அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு Iftar party அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த party வந்து ஃப்ரெண்டு வீட்டில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன். இப்போ தான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணுறோம். ஏன்னாக்கா இந்த ரெண்டு வருஷமாக கொரோனானால யாருமே சரியாக மீட் பண்ணிக்க முடியல. ஒருத்தவங்கள பார்த்தா ஒருத்தவங்கள பார்க்க முடியாது. அந்த மாதிரியே போயிடுச்சு இந்த ரெண்டு வருஷமாக. இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணியிருக்கோம். எல்லோரும் மீட் பண்ணி பேசினா டைம் போனதே தெரியல. ரொம்ப சீக்கிரமாக டைம் ஓடிடுச்சு. இஃப்தாருக்கான டைம் சீக்கிரம் வந்துடுச்சு. இஃப்தாருக்கு அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாமே கடையில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எதுவுமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலை.
אמוני, שדי ימלא וליבו, הגריתה יהיה סביבו. שדי ימלא וליבו, הגריתה יהיה סביבו. ישמח חתני בקהל אמוני, יישא ברכה מאת אמוני. ימלא וליבו, הגריתה יהיה סביבו. ישמח חתני בקהל אמוני, יישא ברכה מאת אמוני.